Hi friends, இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் தீபாவளி சீரீஸ் பார்க்குறோன்னா, முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறது, ஓலை பக்கடா மாவு, அப்புறம் இனிப்பு முறுக்கு மாவு, சீப்பு சீடை, இந்த மாவெல்லாம் எப்படி அரைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோ எடுத்து இன்னைக்கு போட்டுடுறோம். நாளைக்கு வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாவில் எல்லாமே செஞ்சு காமிக்க போகிறோம். ஏன்னா வந்து 2 நாளாக நம்ம சேனலில் வீடியோ போட முடியல, கொஞ்சம் கண்ணு ப்ராப்ளம், கண் டெஸ்ட்லாம் இருந்ததுனால நான் வீடியோ போடலை. அதனால சேர்த்து காமிச்சிடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு மாவு அரைக்கிறத நம்ம வீட்டுக்கு செய்யும் போதே அப்படியே உங்களுக்கும் காமிச்சிடலாம் அப்படின்னா என்னென்ன பண்ண போறேன்னா, இப்போ முறுக்கு மாவும் ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். முறுக்குக்கு இந்த பாருங்க, இந்த மாதிரி அரிசி நல்லா மாவு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி காய வச்சு 2 நாளா வெள்ளிக்கிழமையே காய வச்சு வச்சுட்டேன் நான். நல்லா பார்த்துக்கோங்க. இதை நம்ம வறுக்க போறோம். இதுல வந்து இது 200 கிராமு, இதுல வந்து 10 கப்பு எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட 2 கிலோ. அதுக்கு நம்ம உளுந்து எவ்வளோ எடுக்கணும்னா இதுல 2 எடுக்கணும். இதுல 2 எடுத்துக்க போறோம். இதான் அளவு. 5 கப்பு போட்டிங்கன்னா 1 கப்பு உளுந்து போடணும் முறுக்குக்கு. இதுதான் அளவு. இது முறுக்கு மாவுக்கு, முறுக்கு நம்ம சாதாரணமா முறுக்கு புளியிற மாவுக்கு இதை வறுக்கணும். அரிசியும் வறுத்துட்டு இதுல வேற எதுவும் சேர்க்க தேவையில்லை நீங்க. இப்போ அதுக்கு தேவையானது எள்ளு, அதுக்கப்புறம் வெண்ணெய், உப்பு போட்டுக்க போறோம், பெருங்காயம். இது நாளைக்கு தான் நான் பிசைஞ்சு காமிக்க போறேன். இன்கிரீடியன்ஸ் மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு காமிச்சிடறேன் ஓரலா. இதை அரைக்கிறது மட்டும் எப்படி அரைச்சிட்டு வரணும் மிஷின்ல, ஏன்னா 2 கிலோ வந்து நம்ம மிஷின்ல தான் அரைக்க முடியும். அதனால இதை வறுத்துட்டு மிஷின்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை வறுக்கிறது வந்து முதல்ல அரிசியை வறுத்துக்கலாம் லைஸா, அதாவது ரொம்ப பொரியிற மாதிரி வறுக்கணும்னு இல்லை. இது ஏற்கனவே நல்லா கழுவி காய வச்சிட்டோம், பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா பாருங்க, மொர மொரன்னு காய வச்சுட்டேன். இந்த பாருங்க காய வச்சுட்டேன். இதை லேசா வறுத்துட்டு இந்த உளுந்தும் வாசனை வர மாதிரி கொஞ்சம் வறுத்து இந்த மாவு ரெடி பண்ணிக்க போறோம். அதுக்கப்புறம் முறுக்கு புளியறது எப்படின்னு நாளைக்கு வீடியோல வரும். இன்னைக்கு ஓலை பக்கடா மாவு எப்படி அரைக்கிறது, இனிப்பு முறுக்கு மாவு, அதாவது தேங்காய் பால் போட்டு பாசிப்பருப்பு முறுக்கு எப்படி செய்யறது, அதுலதான் எல்லாமே சீப்பு முறுக்கும் அதுலதான் செய்வாங்க. அதனால அந்த மாவு எப்படி அரைக்கிறது, ஓலை பக்கடா மாவு, முறுக்கு மாவு, இது 3 வீடியோவும் அரைக்கிறது, மாவு அரைக்கிறது மட்டும் இன்னைக்கு போட்டுறேன். நாளைக்கு இது 3மே எப்படி செய்யறதுன்றதை காமிக்கிறேன். இப்போதைக்கு வந்து நம்ம முறுக்குக்கு வறுக்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி அடி கனமானது எடுத்துக்கோங்க. லேசா சூடு காட்டினா போதும். இது பொரியணும்னு கிடையாது, லேசா சூடு காட்டினா போதும்.
இந்த அளவு சூடானா போதும், எடுத்து கொட்டிக்கோங்க. இது எப்பயுமே நான் வந்து வீட்டுக்கு பண்ணும்போது என்ன பண்ணுவேன், 2 கிலோ அரைப்பேன். 1 கிலோ மாவு மட்டும்தான் இப்போ பண்ணுவேன். 1 கிலோ மாவு எடுத்து வச்சிருவேன். பொறுமையாக வந்து பசங்க வந்து இது நம்ம வந்து பண்ணுறது வந்து எல்லாருக்கும் கொடுக்கவே சரியாயிடும். அப்புறம் தீபாவளி டைம்ல பசங்க சாப்பிட மாட்டாங்க சரியா. அதுக்கப்புறம் ரிலாக்ஸா ஒரு வாட்டி பண்ணி கொடுத்துருவோம். அதனாலதான் 2 கிலோ போட்டுடுறது. நான் அரைக்கும் போதே அரைச்சி வச்சிடுறது. அதுக்கப்புறம் மெனக்கட மாட்டோம் நம்ம. அதனால அரைக்கும் போதே ஒரு 2 கிலோ சேர்த்து அரைச்சி வச்சிருவேன். செய்யும் போது பாதி தான் செய்வேன். பாதி மாவு எடுத்து நீங்க வச்சுக்கோங்க. எப்பயுமே அப்படி பண்ணி பாருங்களேன். நமக்கு தீபாவளிக்கு செய்யறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுவோம். எல்லாருமே பலகாரம் கொடுப்பாங்க, நம்ம எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சாப்பிடணும்னு நினைக்கும் போது மற்றவங்க வீட்டு பலகாரம்லாம் இருக்கும், நம்ம வீட்டு பலகாரம் இருக்காது. அதுக்கு தான் இந்த முறுக்கு மாவு, அதிரச மாவு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்குவேன். அப்புறம் ரிலாக்ஸாக அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி போய் ஒரு 10 நாள் கழிச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம புழிஞ்சு கொடுத்துக்கலாம். இப்படி யாரெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல. இதை 3 தடவை வறுத்துருக்கோம். ஏன்னா வந்து கொஞ்சம் பெருசா எண்ணெய் சட்டி வச்சிருக்கேன் கடாயி. இந்த பாருங்க, இது நல்லா காஞ்ச அரிசி, சும்மா நம்ம லைட்டா அப்படியே சூடு காட்டி வறுத்துக்கிறோம். நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்க, முறுக்கு நல்லா பொற பொறப்பா வரும். இதுல எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் நீங்க சேர்க்க தேவையில்ல, வெறும் வெண்ணெய் மட்டும் போட்டுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயம், அந்த எள்ளு, இதுவே போதும். இதுக்கு வந்து நீங்க பொட்டுக்கல்ல எல்லாம் போட தேவையில்லை. பொட்டுக்கல்ல போட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டோம். நம்ம அந்த புழுங்கலரிசி கிரைண்டர்ல அரைச்சி செய்யறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் நீங்க பொட்டுக்கல்ல போடணும். இதுக்கு பொட்டுக்கல்ல தேவையில்லை. இதுவே நல்லா வெள்ளை வெளியேன்னு முறுக்கு நல்லா இருக்கும். இப்போ அரிசியெல்லாம் நம்ம வறுத்துட்டோம். உளுந்து வறுத்துக்கிறோம். உளுந்து வந்து நல்லா வாசனை லேசா வரா மாதிரி இருக்கும்போதே நிறுத்திக்கோங்க. நல்லா வறுக்கணும்னு கிடையாது. பாருங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு.
உளுந்து வந்து இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை மிஷினில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இது முறுக்கு மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவை வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு இது எப்படி பிசைறதுன்னு நாளைக்கு வீடியோவில் வரும். இப்போ இது வந்து எப்படின்னா இதே மாதிரி தான் இதுவும் 2 கிலோ. இது பச்சரிசி வந்து மாவு பச்சரிசி வந்து நம்ம வந்து கழுவி காய வச்சு, இது எதுக்கானதுன்னா பாசி பருப்பு வறுத்து போட்டு இதை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா சீப்பு முறுக்கு, அப்புறம் பால் தேங்காய் பால் விட்டு சீப்பு முறுக்கு பண்ணலாம், தேங்காய் பால் விட்டு முள்ளு முறுக்கு பண்ணலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு இதில் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஒரு மாவு இருந்தால் போதும், நீங்கள் சீப்பு முறுக்கு பண்ணி காமிச்சிடுறேன் நான். இதை எப்படி அரைக்கிறதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கும் வந்து என்னன்னா இந்த மாதிரி கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் இதுவும் 2 கிலோ எடுத்திருக்கேன். இதில் 10 டம்ளர், 10 அதாவது 200 கிராம் இருக்குது. இது 10 டம்ளர் எடுத்திருக்கேன். இதே மாதிரி இதுக்கு பாசி பருப்பு தான் தேவை. இதுக்கும் அதே மெஷர்மெண்ட் தான். உளுந்து எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி மெஷர்மெண்ட். இதுக்கு நல்லா தோல் உரிச்சா பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம இது மிஷின்ல வறுத்து அரைச்சிட்டு வந்துட்டு இது செய்யும் போது இதுவும் அப்படிதான் அரிசியை நல்லா வறுத்துடணும், பாசிப்பருப்பும் வறுத்துடணும். வறுத்து மிஷின்ல அரைச்சிட்டு வந்து வச்சுட்டு இதை அரைக்கும் போது ஒன்று ரெண்டு கவனிச்சுக்கணும். ஏன்னா முறுக்கு மாவும் இந்த பாசிப்பருப்பு மாவும் வேற வேற டப்பா எடுத்துட்டு போங்க. ஏன்னா அரைச்சோன்னா பார்த்தீங்கன்னா வாசனை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும், உளுந்து வாசனையும் பாசிப்பருப்பு வாசனையும். அதனால பிகினர்ஸ் என்ன பண்றீங்க, எழுதி ஒட்டிக்கோங்க. சேர்த்து செய்யற மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல ஒரு இல்லைன்னா டப்பா மாத்தி எடுத்துக்கோங்க. இது பாசிப்பருப்பு முறுக்குக்கு, அது உளுந்து முறுக்குக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கோங்க. ஏன்னா அரைச்ச உடனே நமக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. பாசிப்பருப்பு நாங்கெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருவோம். வாசனையை வச்சு, உளுந்து வாசனை பாசிப்பருப்பு வாசனை வச்சு நாங்கள் கண்டுபிடிப்போம். பிகினர்ஸ் தெரியாததுனால இதை நான் உங்களுக்கு டிப்ஸா சொல்றேன். எழுதிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு அடையாளமா ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க, இது பாசிப்பருப்புக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கலர் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா உளுந்தும் அரைச்சோன்னா கொஞ்சம் டல் லைட்டு ஷேடு தெரியும், இது பாசிப்பருப்பும் அந்த இதுதான் வரும். அதனாலதான் இப்ப இதை வறுத்து அரைச்சிக்கிட்டு செய்யும் போது, இதுக்கு ஏன் நான் இன்னைக்கு தேங்காய் பால்லாம் எடுத்து வச்சுட்டு காமிக்கலன்னா இன்கிரீடியன்ஸ் செய்யும் போது உங்களுக்கு இன்கிரீடியன்ஸ் எடுத்து காமிக்கிறேன். இந்த மேல் மாவு மட்டும் எப்படி பண்றதுன்னு மட்டும் இன்னைக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா தேங்காய் பால் எடுத்து அதை லைட்டா சூடு பண்ணி நம்ம அப்புறம் எள்ளுலாம் போட்டு சர்க்கரை லைட்டா போட்டு தான் பிசையணும். அந்த மாவுக்கு மாவு பிசையும் போது காமிக்கிறேன். இது வந்து இனிப்பு முறுக்கு மாவுன்னு நீங்க எடுத்துக்கலாம், சீப்பு முறுக்கு மாவு ரெண்டுமே. முள்ளு முறுக்கு வச்சு அச்சு வச்சு பண்ணுவோம்ல தேங்காய் பால் ஊற்றி அந்த முறுக்கு. இந்த மாவு ஒரு மாவு அரைச்சிக்கிட்டீங்கன்னா 2 இன்கிரீடியன்ஸ் இதுல 2 பலகாரம் செஞ்சிடலாம். இப்ப இதை வறுத்துட்டு வந்துடலாம். அதே மாதிரிதான் இதுவும் வறுக்கணும்.
50 வயசு தாண்டிட்டாலே கண்ணு ப்ராப்ளம்லாம் வந்துடும். திடீர்னு கண்ணாடி உடஞ்சிருச்சு, கண்ணாடி போடலை. செக்கிங் போனால் மருந்து ஊற்றி விட்டுட்டாங்க. அது கொஞ்சம் மங்கலாவே தெரிஞ்சுது. அதனால் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அதனால் நேற்று மட்டும் வீடியோக்கு நான் வரல. ஏன்னா நேற்று கொஞ்சம் விருந்தாடி கெஸ்ட் இவங்கெல்லாம் ஒரு கல்யாணம் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். நேற்று இப்போ புரட்டாசி மாதம்னு நம்ம விருந்து கூப்பிடாம இருந்திருந்தோம். அவங்க வந்திருந்தாங்களா நேற்று. சரி அவங்க வீடியோலாம் நம்ம எடுக்க வேண்டாம், சும்மா என்னென்ன பண்ணியிருக்கோன்னு மட்டும் எடுத்துட்டு பேசிட்டு போயிட்டாங்க. சரி நம்ம இன்னைக்கு கொஞ்சம், ஏன்னா டெய்லி ஒரு வீடியோ போட்டுடலாம். ஓமப்பொடி போட்டதோட வெள்ளிக்கிழமை போட்டேன் ஓமப்பொடி, அதோட அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. சனி ஞாயிறு 2 நாள் நான் கொடுக்கல, ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டேன். சரி ஒரு வழியா இந்த மூணையும் நம்ம சேர்த்து பண்ணி மாவு அரைச்சி வச்சுட்டு நாளைக்கு பண்ணி காமிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் வீட்டுக்கு செய்யறது. இனிமேல் இன்னையிலேருந்து வீட்டுக்கு செய்யறது ஸ்டார்ட் பண்ணிடுவேன் நான். ஏன்னா ஆர்டர்லாம் நிறுத்திட்டேன். இதுக்கு மேலே ஆர்டர்லாம் வந்தால் எடுத்து அதிரச மாவெல்லாம் கொடுத்தாச்சு ஓரளவுக்கு. இன்னும் முறுக்கு மாவு மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. 5 கிலோ இப்போ பேலன்ஸ் இருக்குது. கேட்குறவங்களுக்கு அதை கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கரம் மசாலா தூள், இந்த சில்லி இது காஷ்மீரி சில்லி பவுடரு, அது எப்படி அரைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதை அரைச்சி வந்திருக்குது. அதுவும் ஒரு ஷார்ட்ஸ் நான் போடுறேன். இது இப்போ 1 கிலோவுக்கு நம்ம வந்து 200 உளுந்து போட்டோம். நீங்கள் அரை கிலோ எடுத்துக்கிட்டீங்கன்னா 100 உளுந்து போட்டுக்கோங்க. இந்த இனிப்பு முறுக்குக்கு வந்து 100 பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்படியே பாதியாக குறைச்சிக்க வேண்டியதான். நீங்கள் கால் கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ல் ஒரு பங்கு, அதாவது இந்த 200ல டிவைட் பண்ணிக்கோங்க. கால் கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க, 50 உளுந்து போதும். அப்படிதான் மெஷரிங் பண்ணி போட்டுட்டீங்கன்னா எந்த தப்புமே வராது. அதுக்கு தான் மெஷரிங்கோட நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அளவோட சொன்னாக்கா உங்களுக்கு வந்து பிக்னஸ் எல்லாம் டக்குன்னு அதை மாதிரி செஞ்சிருவீங்கன்றதுனால தான் நான் எல்லாமே மெஷர் பண்ணியே உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த அளவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா எந்த தப்பும் வராது. இப்போ அரை கிலோவுக்கு வந்து, அதாவது ஒரு கிலோவுக்கு 200 போடுறோமா, அரை கிலோவுக்கு 100 போட்டுக்கோங்க. இப்போ பாசி பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாசனை மாதிரி வரும்போது, ரொம்ப செவந்து வரணும்னு இல்லை, அப்படி வறுக்கும் போதே ஒரு வாசனை வரும். இந்த மாதிரி உடைச்ச பருப்பு எடுத்துக்கோங்க. அந்த பாசி பருப்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா வறுத்துட்டு நல்லா ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி புடச்சிங்கன்னா அது தோலெல்லாம் போயிடும். அப்போல்லாம் வந்து திருகையில் அரைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் மிக்சியில் ஒரு சுற்று லைட்டாக சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா தோல் தனியாக வந்துடும். வறுத்துட்டு தான் அரைக்கணும். அப்படி அரைச்சி புடச்சிட்டு நீங்கள் அதை விட வறுத்து மாவோட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பாசி பருப்புல அந்த மாதிரி வறுத்து மிக்சியில் அடிச்சு தோலோட இருக்கிறத வறுத்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், கஞ்சிலாம் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இந்த பருப்புல செய்யறதோட அது பாசிப்பருப்பு கஞ்சி, பாசிப்பருப்பு பாயசம்லாம் அப்படி பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அது அந்த சித்ரா பௌர்ணமிலலாம் இந்த ஊருங்களில் பார்த்தீங்கன்னா எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு இந்த போகிற இதெல்லாம் எங்கள் பெரியம்மா வீட்டு பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் சைடு அவங்கெல்லாம் தப்லாமொழியூர்னு ஒரு குக்கிராமம். இப்போல்லாம் நல்லா டெவலப் ஆயிடுச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த பச்சைப்பயிர் பாயசம்லாம் அவ்வளோ வாசனையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு வீடு அதான் அன்னைக்கு பண்ணியிருப்பாங்க. நல்லா திருகையில் அரைப்பாங்க வறுத்துட்டு. நான் சொல்றது கிட்டத்தட்ட எனக்கே இப்போ ஏஜ் ஆயிடுச்சு. அப்போ 40 வருஷம் முன்னாடி சொல்கிறேன், சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்போல்லாம் நல்லா எப்படி மாறி இருக்குன்னு தெரில. அந்த மாதிரியெல்லாம் அந்த வாசனையாக கஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா திருகையில தான் இருப்பாங்க. அந்த வரப்பு ஓரத்தில் இருக்கிற பைத்தங்காயை பிடுங்கி அப்படியே அவிச்சு, அதான் ஸ்நாக்ஸ் அப்போல்லாம் அவிச்சு உப்பு போட்டு அவிச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் உட்காந்து உரிச்சு சாப்பிடுவோம். வேர்க்கடலை, துவரக்காய், இதெல்லாம் தான் அப்போ ஸ்நாக்ஸு. இப்போ பசங்களுக்கு அதை கொடுத்து பாருங்க, ஒருத்தரும் திங்க மாட்டாங்க. இப்போ பாசிப்பருப்பு முறுக்குக்கும் நம்ம வறுத்து அரிசியோட சேர்த்துட்டோம். இந்த மாதிரி இதை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் டப்பா வித்தியாசமாக இருக்கட்டும்னு மாற்றிருக்கேன் டப்பாவை. இது கொஞ்சம் ஆறுனோடனே மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வச்சுட்டு அவங்களுக்கு அப்புறமே எல்லாமே இந்த இதெல்லாம் எப்படி பலகாரம் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ அடுத்து ஓலை பக்கோடாவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். என் ஸ்டைலில் ஓலை பக்கோடா மாவு எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கு வந்து இட்லி அரிசி ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்க. இட்லி அரிசி இந்த அளவு எடுத்துக்கிறேன். தரப்படி இதுல வந்து தலை தட்டி எடுத்திருக்கேன். இதுல பச்சரிசி பார்த்தீங்கன்னா கழுவி காய வச்ச அரிசி. இது நீங்க வறுக்க வேண்டாம், நீங்க அப்படியே அரைச்சிக்கலாம். இதுவும் நம்ம தலை தட்டி எடுத்துக்கிறோம். இதுவும் தலை தட்டி எடுத்துக்கிறோம்.
இப்போ இதுக்கு வந்து கடலைப்பருப்பு இது வந்து 200 கப்பு இது போட்டுக்கிறோம் கடலைப்பருப்பு. இதுக்கு பாசிப்பருப்பு 200 போட்டுக்கிறோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு நான் எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். இதுக்கு வந்து என்ன பண்ண போறேன், இந்த மாவுக்கு காஞ்ச மிளகா, சோம்பு, பெருங்காயம், பூண்டு மிக்சியில் வச்சு அடித்து அந்த தண்ணியை தான் வடிகட்டி இந்த ஓலை பக்கோடா மாவுக்கு நம்ம பிசைய போகிறோம். உப்பு போட்டு வெண்ணெய் போட்டு பிசைஞ்சு புளிய போகிறோம். இப்போ இந்த மேல் மாவு இவ்வளோதான். என்னென்ன போட்டிருக்கோம், பாசிப்பருப்பு 200 கிராமு, கடலைப்பருப்பு 200 கிராமு, அதுவே 400 கிராம் வந்துருச்சா. நீங்கள் வந்து அரிசி பச்சரிசி ஒரு பங்கு, புழுங்கலரிசி ஒரு பங்கு. இது என் ஸ்டைலு ஓலை பக்கோடா. நீங்கள் வந்து பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும் ஓலை பக்கோடா. நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டு நாளைக்கு இந்த 3 வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you friends.